நாங்கள் ஆனமடு நீர்த்தேக்கத்துக்கு வந்தோமா. இப்போ வந்து அய்யனாரப்பங்கிட்ட சாமி கும்பிட்டு, காவல் தெய்வத்திட்ட சாமி கும்பிட்டு போய் தண்ணி ஊற்றிக்க போகிறோம். நான் மட்டும்தான் ஊற்றிக்குவேன், அப்பா ஊற்றிக்க மாட்டாருன்னு வையுங்க. சாமி கும்பிட்டோம், பாப்பா போகலாம். தத இப்போ தான் தண்ணி ஊற்றிக்க போகிறோம். இது வந்து போன வீடியோ வந்து மொதல் பார்ட்டு, இது வந்து ரெண்டாவது பார்ட்டு. ஐயா வண்டி அப்படியே கொஞ்சம் பார்த்துக்கோங்க ஐயா, வந்து எடுத்துக்கிறோம். நேற்று இப்படி தான் சைக்கிளை எடுத்துகிட்டு போயிட்டு லவ்வை வாங்கிட்டு சைக்கிள் அங்கேயே விட்டு வந்துட்டேன்ல. கனவு கண்ட மாதிரி இருக்கு.
நான் கொஞ்ச நேரம் கனவுலாண்டே இருந்தேன். சைக்கிள் எங்கே வச்சுருக்கேன், வண்டி எங்கடா வச்சுருக்கேன்.
எங்கே எனக்கு தான் ஞாபகமே இல்லையே, எப்படி மறந்தேன்னே தெரியலையே. மெதுவா ஒரு காதல் பாட்டு, அதுக்கு தான் உன்னை செருப்பு போட்டுக்கோ. அம்மாடி ஆத்தாடி கொக்கு பறக்குது பார்த்துக்கோடி. கொக்கு பறக்குதுங்களா? ம்
விநாயகர் கரைக்க வர்றது இங்கே தான் வந்து கரைச்சி விட்டுட்டு இருந்தோம்.
ஆ ஆமாப்பா,
இப்போ அங்கெல்லாம் ஆழமாக இருக்குங்க.
ஆமாம். இப்போ தண்ணி ஊற்றிக்கிற கண்டிஷனில் இல்லை.
ம் ஆ கஞ்சாலாம் இருக்குது.
தண்ணி ரொம்ப ஒரு மாதிரி கஜாலாக இருக்குது. அதனால நம்ம தண்ணி ஊற்றிக்க முடியாத ஒரு சூழ்நிலை வரும். ஸோ தண்ணியை ஊற்றியாது, ஓகேங்களா? ஓகே, வீட்டுக்கிட்ட போகணும். பார்த்துக்கோங்க மக்களே, நாம் இந்த நீர்த்தேக்கத்துக்கு வந்தோமா, தண்ணி ஊற்றிக்கலான்னு வந்தோம். மேலே டேம்லாம் போய் பார்த்து வந்துட்டோமா. அன்ஃபார்ச்சுனேட்லி இங்கே தண்ணி நம்ம ஊற்றிக்கக்கூடிய கண்டிஷனில் இல்லை. என்ன காரணம்னா, தண்ணி ரொம்ப இந்த இடத்துல கீழாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அங்கே ஆழம் இருக்குது. ஒன்று வெயில் மட்டை வெயிலாக இருக்கிறதுனால நம்மளுக்கும் தண்ணி ஊற்றிக்கிற மூடு வரல. அந்தாண்ட போனோம்னா ஊற்றிக்கலாம், ஆனால் இப்போ நம்மளுக்கு அந்த ஐடியா வரல. ஸோ நம்ம தண்ணி ஊற்றிக்க போகிறது கிடையாது. தாடி மீனுக்கு தீனி போடுறாரு, போண்டா போடுறாரு. ஏ தாடி?
நூற்றம்பது ரூபா வந்து நாற்பது ரூபா உனக்கு போடலாம்.
சரி சாப்பிட்டோம், அதை பற்றி ஒன்றும் இல்லைன்னு நீங்கள் நீங்கள் அந்த மீனை பார்த்தீங்களா? பாருங்கள். ஓகே, நாம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் மக்களே. ஓகே, தண்ணிக்கு தண்ணி ஊற்றிக்கலான்னு சொல்லி ஆசையாக வந்துட்டு இப்போ கடைசியாக வந்து ஒரு சின்ன ஒரு மாற்றம், ஊற்றிக்க வேணான்னு சொல்லி டிசைட் பண்ணியாச்சு. ஓகே, not bad, இதுவும் நல்லதுக்கே. சரி வாங்க பேசிக்கலாம். ஓகே ஐயா, எவ்வளோ நேரம் வண்டி பார்த்துக்கிட்டீங்க, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப மனமார்ந்த நன்றி. இவ்வளோ நேரம் வண்டியை பார்த்துக்கிட்டீங்க, ரொம்ப ரொம்ப மனமார்ந்த நன்றி, நன்றி, நன்றி.